இது என்னன்னு தெரியுதாங்க? மைனா குருவி குஞ்சுங்க. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? மரத்துல இருந்து கீழ விழுந்துருச்சுங்க தெரியாம தாயிட்ட இருந்து. அதனால என்ன பண்ணுச்சு, எங்க கொட்டைகள்ல நிறைய கோழி இருக்கு, நாய்கள்லாம் வச்சிருக்கோம் அப்படின்றதுனால, இதெல்லாம் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்ததுங்க. என்னடா இதுன்னு ஓடி போய் பார்த்தா இந்த மைனா குருவி குஞ்சு. அதுக்கப்புறம் தண்ணியும் உணவும் குடுத்து கொண்டு போயிட்டு பறக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டி மேல விட்டு வச்சிருந்தேன், பறக்கல. கையில தூக்கி வச்சாவது பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கை மேலேயே கொஞ்ச நேரம் தூக்கி வச்சு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்பயும் பறக்கலங்க. சரி, இனிமேலும் இத வச்சுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பெரிய மணிப்புங்கன் மரம் இருக்கு. அந்த மரத்துல தான் கொண்டு போய் விடலான்னு இப்ப கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் இந்த மைனா குருவி குஞ்ச. இந்த மரத்த பார்த்ததும் சரியான ஹாப்பி ஆயிடுச்சுங்க அந்த மைனா குருவி குஞ்சு. டக்குன்னு அப்படியே மேல ஏறிடுச்சு. பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஹாப்பியா மேல ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கையில வச்சுட்டு இருக்க சொல்ல அது பறக்கல. ஏன்னா பறக்க தெரியல அந்த அளவுக்கு அதுக்கு. அதனால இந்த மரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு சேஃபா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல கொண்டாந்து விட்டாச்சுங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, கிளை விட்டு கிளைய தாவி அழகா போயிட்டு மேல உட்காந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது 1 நாள் 2 நாளுக்கு அப்புறம் பறக்க ஆரம்பிச்சுரும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல விட்டுட்டு கிளம்பிட்டேங்க. நம்மளோட சேனல நீங்க முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா, நம்மளோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நாம இன்னைக்கு ஒரு உயிர காப்பாத்தியாச்சுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.